தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம், தமிழ் தமிழ், அவருடைய பாட்டு எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா தமிழ் தான் இருந்துச்சு. அப்ப எல்லாருமே என்ன நம்பினாங்க அப்படின்னா, ஆஹா இன்னொரு தமிழ் தேசிய கட்சி மலர்ந்துருச்சு.
வந்துருச்சு.
அப்ப நம்மெல்லாம் கூட சந்தோஷமா சொன்னோம், இனி வரக்கூடிய காலங்கள்ல நான் ஒரு தமிழ் தேசிய கட்சி எதிர்கட்சியா இருந்தா இன்னொரு தமிழ் தேசிய கட்சி ஆளுங்கட்சியா இருக்கும், ரெண்டுமே வந்து தமிழ் தேசிய கட்சி தாங்கிற அளவுக்கு நம்ம நம்பணும். நம்புங்கிறத விட நான் நம்புனேன். ஏன் அப்படின்னா அவங்க தமிழ் தேசியம் சொல்லி தானே பேசுனாங்க. ஆனால் அந்த நம்பிக்கையை வந்து சில மாதங்கள் கூட தாக்கு பிடிக்கவில்லை. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த 27ல வந்து வெற்றி கழக மாநாடு நடந்துச்சு. அதுல விஜய் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது கண்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு.
கண்கள் அப்படின்ட்டாங்க.
நல்லா தெரிஞ்சுக்குங்க, இந்த இளைய தலைமுறை வாக்காளர்கள் 7 மாசம் கூட நீங்க கொண்ட கொள்கையில உறுதியா நிக்க முடியல, நீங்க அறிவிச்சதுல உறுதியா நிக்க முடியல. அப்போ அப்படிங்கும் போது நீங்க மாற்றம்னு சொல்லி அவங்களுக்கு போய் ஓட்டு போட்டீங்க அப்படின்னா அது கமல்ஹாசனுக்கு ஓட்டு போடுற மாதிரி ஓட்டு போட்ட கதை ஆயிடாதான்? இல்ல நீங்களே சொல்லுங்க, உங்களிடத்திலே ஒரு கேள்வி நான் முன்வைக்கிறேனே. இப்ப இருக்கக்கூடிய சீமான் அண்ணன் எல்லாரும் எதிர்த்து சண்டை செய்வது போல விஜய் அந்த அளவுக்கு சண்டை செய்வாருன்னு நீங்க நம்புறீங்களா? அப்படி நீங்க நம்பியிருந்தீங்க அப்படின்னா இந்த சில வாரத்துல பல பிரச்சனைகள், பல இஷ்யூஸ் வந்து வந்திருக்கு. அதுக்கெல்லாம் வந்து விஜய் என்ன ரியாக்ஷன் வந்துச்சு? வெறும் அறிக்கை தான் வந்துச்சு. ஆனா அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா சீமான் அண்ணன் வந்து வலுவா குரல் கொடுக்குறாங்க. அப்போ வாக்கு செலுத்தக்கூடிய இளைய தலைமுறை வந்து நமக்காக எந்த தலைவன் கடைசி வரைக்கும் உறுதியா களத்துல நிற்பா, எந்த தலைமையை நம்ம தேர்ந்தெடுத்தா நாம் கண்ணியமாக இருக்க முடியும், நம்மை அடகு வைக்காமல் இருப்பாங்க அப்படிங்கிறத பாக்குறது மட்டும் இல்லாம நம்மளுடைய மண்ணுடைய மானம் காக்கப்பட வேண்டும், இயற்கை வளங்கள் காக்கப்பட வேண்டும், நாம் அனைவரும் நிம்மதியாக பலமாக வாழ வேண்டும் அப்படிங்கிறத சிந்திச்சு வாக்கு செலுத்துறது தான் சிறப்பா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரிதான் தம்பி, எப்படி வந்து கமல்ஹாசன் வந்து புரோக்கரா கடைசியா மாறி போனாரோ, மாற முடிஞ்சதோ, அதே மாதிரிதான் விஜயினுடைய நிலையும் இருக்கும். அதனால விஜயினுடைய ரசிகர்களுக்கு, தொண்டர்களுக்கு நான் சொல்லல, விஜயினுடைய ரசிகர்கள் அவர் தொண்டர்கள் கிடையாது.
எவர்கள் தொண்டர்கள்? தன்னுடைய தலைவன் அரசியலை பற்றி எந்த ஒரு தலைவன் சொல்லி கொடுக்கிறானோ அவன்தான் தன்மான தலைவன், அவன்தான் என்னுடைய இனத்துக்கானவன், என்னுடைய மண்ணை ஆளக்கூடிய தகுதி உள்ளவன் அப்படிங்கிறதை நம்ம மனசுல வச்சுக்கிட்டு என்னுடைய விஜய் ரசிகர்கள் வந்து ஒவ்வொருவரும் அரசியல்னா என்ன, அரசியல் எப்படி இருக்கணும், அரசியல் வந்து என்ன, எதை சார்ந்தது, எதனால் அப்படிங்கிறதை எவர் சொல்லி கொடுக்கிறாரோ அவரை தலைவராக ஏற்றுக்கொள்வதுதான் மான தமிழனுக்கு அழகானது, அறிவானது அப்படிங்கிறது ஒரு படிப்பினையை நான் சொல்றேன்.
இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, நம்ம இடத்துல தொடர்ந்து கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் எந்த கட்சியினுடையுமே வந்து கூட்டணி வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும் போது எப்படி வந்து அரசியல்ல ஜெயிக்க முடியும், எப்படி வந்து ஒரு உரிய பிரதிநிதித்துவத்தை அடைய முடியும், அதாவது எம்எல்ஏ எம்பி இது மாதிரி வந்து எப்படி ஜெயிச்சு போக முடியும், இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க வந்து எங்களையும் வந்து ஓட்டு போட சொல்றீங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
வந்து எல்லாத்துக்கிட்டையும் நம்ம இதை சொன்னோம். அப்போ அவங்க வந்து என்ன சொல்றாங்க, யார் வந்து சீமானை வந்து கூட்டணி நிக்க வேண்டாம்னு சொன்னாங்க, பணம் கொடுக்க வேண்டாம்னு சொன்னாங்க, அதனால எல்லாமே எல்லாரும் மாதிரி வந்து கொடுக்க வேண்டியதுதானே அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இவங்க எல்லாருமே வந்து அரசியல் தெளிவு சுத்தமாவே கிடையாது. அரசியல்னாவே என்னன்னு அவங்களுக்கு வந்து தெரியல. அரசியல் எதுக்கு, யாருக்கானது, அதனுடைய தேவை, அவசியம், புரிதல், அதனுடைய தத்துவம், அதனுடைய அது அறியாட்டி என்ன ஒரு மிகப்பெரும் நஷ்டம், வீட்டுக்கும் நாட்டுக்கும் நஷ்டம் மட்டும் கிடையாது, நம்மளுடைய தலைமுறைக்கும் நம்மை சுத்தி இருக்கிற நம்மளுடைய மாமா, மச்சான், அண்ணன், தம்பி அவங்களுக்கான எல்லா உயிருக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் எதுவும் இல்லாமல் போயிடுச்சு, போயிருது. அது இல்லாம இப்ப வரைக்கும் என்னுடைய அப்பா அம்மா காலத்துல இருந்து நான் பாக்குறேன், என்னுடைய காலத்திலும் பாக்குறேன், எத்தனை குடிகாரர்கள் வந்து வலிப்பு நோயால் வாத நோயால் வந்து கிடக்குறாங்க. இது அரசியல் புரிதல் இல்லாதனால தானே, அரசியலை கற்றுக் கொடுக்காத தலைவனால் தானே, வெறும் ஓட்டுக்கும் பணத்துக்கும் பிரியாணிக்கு ஆசைப்பட்ட ஒரே காரணத்துக்காக, என்னுடைய சுயநலத்துக்காக வேண்டி என்னை நேசிச்ச, நான் நேசித்த, என்னை அன்பு கொண்ட, நான் அன்பு கொண்ட அத்தனை பேர்களுடைய உயிரும் மானம் வந்து இப்படி வெக்கி தலை குனிந்து நாசமாகவே, அது வந்து அவனுடைய சாவு மட்டுமல்ல இறைவனுடைய சாவும் தான் அப்படிங்கிற ஒரு கொஞ்சம் கூட ஒரு சிந்திக்கிற ஒரு மனசாட்சி இல்லாம இருக்கிறீங்களேப்பா. அதனால அரசியல் தெளிவுன்னா முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு நம்ம அவங்கள்ட்ட சொல்றோம்.
ஆனா அதுக்கு அவங்க வந்து தயாரா கிடையாது.
இப்போ கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படி கூட்டணி வச்சு ஜெயிச்சு இஸ்லாமிய சமூகத்துக்கு அப்படி என்ன செஞ்சுட்டாங்க?
நம்ம இஸ்லாமிய அன்பர்கள்ட்ட கேட்கிறோம், இதுவரைக்கும் திராவிட அரசால் இஸ்லாமியர்களுக்கு என்ன நன்மை அடைஞ்சிருக்கு? கல்வியோ தொழிலோ வருமானமோ மருத்துவமோ அரசு அதிகாரமோ ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கா, ஒண்ணு கிடைச்சிருக்கா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, திமுகல வந்து மொழி பிரச்சனை இல்லை, மத பிரச்சனை இல்லை, எல்லாமே வந்து ஒன்னா இருக்கிறோம் இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. நாங்க எல்லாருமே வந்து முஸ்லீம்னு பாக்குறது இல்ல, ஹிந்துன்னு பாக்குறது இல்ல, கிறிஸ்துவன் பாக்குறது இல்ல, எந்த மொழியான்னு பாக்குறது இல்ல, எல்லாருமே நாங்க ஒன்னா இணைஞ்சுதானே நாங்க பயணிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு. சரிதான். எதுக்காக தனியா ஒருவன் திருடப்பட்டால் அவன் உலகறிய வீடியோ அறிய எல்லாமே தெரிஞ்சிடும். கூட்டணியா இருந்து வாங்க, எல்லாமே சேர்ந்து ஒன்னா வந்து லஞ்சம் வாங்கலாம், கொலை பண்ணலாம், கொள்ளையடிக்கலாம், திருடலாம், ஏமாற்றலாம் அப்படின்னா யாருக்குமே தெரியாது. ஒரு குடும்பத்துல ஒருத்தன் வந்து திருடினானாக்கா அவன் திருட்டு பையன், அவன் பெரிய பையன், அவன் பெரிய திருடன் அல்லது குடிகாரன், அவன் உலகமா அயோக்கியன் அப்படின்னு தான் தெரிஞ்சிடும். ஆனா குடும்பமே செஞ்சா அது யாருன்னு தெரியாது. அந்த மாதிரிதான் வந்து இவங்களுடைய கொள்கை வந்து இந்த மண்ணுக்கு, மக்களுக்கு, அவங்களுடைய தரமான வாழ்க்கைக்கு தேவையான இத்தனையும் கொடுக்கணும் அப்படிங்கிற கடுகளவும் ஒரு சிந்தனையும் ஒரு தேவையும் அவங்களுக்கு இல்லவே இல்லை. ஒண்ணு, வாங்க எல்லோரும் நம்ம பயணிக்கலாம், எல்லோரும் எல்லா விதத்திலும் பயணிக்கலாம். அதனால்தான் இங்கே நம்ம கடவுளுடைய கொள்கை தேவையில்லை. கடவுள்னு சொல்லிட்டா பிரச்சனை வரும். அப்போ கடவுளை ஏத்துக்குங்க, ஏத்துக்காம விட்டுக்குங்க. நீங்க குடியாருன்னா நீங்க எல்லா மதத்திலையும் வாங்க, நாங்க என்னென்ன மனிதனுக்கு தீங்கு செய்யறோமோ, பாவம் செய்யறோமோ, அநியாயம் செய்யறோமோ அதை பத்தி எல்லாம் நீங்களும் நம்மளும் என்ன பண்ணிக்கலாம், சமரசம் பண்ணிக்கலாம். சமரசம் பண்ணிட்டோம்னாக்கா இதுல நம்மளுக்குள்ள கருத்து வேறுபாடு வராது, கட்சி வளர்க்க முடியாம போயிடாது. அதனால நம்ம எல்லோரும் பயணிச்சு நம்மளுடைய எண்ணம், சிந்தனை, கொள்கை, சித்தாந்தம் எல்லாமே இந்த மக்களை ஏமாத்தி ஏமாத்தி ஏமாத்தியே நம்ம வந்து வாழணும். வாழ்ந்தாதான் நமக்கான நம்ம தலைமுறைக்கான பணத்தை நம்ம சம்பாதிக்க முடியும். இடையில வந்து நம்மள நிறைய பேர் இப்படி சொல்லியிருப்பாங்க, கலைஞர் ஆட்சி வந்தாதான் வந்து பணம் வந்து பெருகும், பணமா ஓடும், பணம் ஆறா ஓடும்னு சொல்லுவாங்க.
மக்களுக்கு கொடுக்குறாங்களா?
எதுங்க?
மக்களுக்கு கொடுக்குறாங்களா?
மக்களுக்கு வந்து மக்கள்கிட்ட அதை சொன்னால்தான் மக்களுக்கு வந்து எப்பவுமே சாதாரணமா இது கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை தான். கஷ்டப்படணும், அடுத்தவங்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கணும், அவங்களுடைய கஷ்டத்திலும் பங்கு கொள்ளணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. 100ல 10 பேர் இருக்கிறாங்க. ஆனா 90% என்னுடைய மனைவி, என்னுடைய மக்கள் வந்து என்ன நான் பட்ட கஷ்டம் மாதிரி என்னுடைய மக்களும் மனைவியும் தலைமுறையும் படக்கூடாது அப்படிங்கிற ஒரு சிந்தனை கொண்டவங்க தான். அப்ப அந்த சிந்தனை கொண்டவங்கள்ல எப்படி ஒரு கொள்கையோட வாழ முடியும், ஒரு கொள்கை தலைவனோட வாழ முடியும்? அப்ப இப்படிப்பட்ட ஒரு கொள்கை கொண்டவங்களை தானே அவங்களோட தான் நம்ம பயணிக்க முடியும். அப்பதானே ஈஸியான முறையில பணம், பதவி, புகழ் எல்லாம் கிடைக்கும், தனக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறதை உணரணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய பதிவு.
மிக அருமையா பதிலளிச்சிங்க. இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம் பாத்தீங்க அப்படின்னா, அரசியல் பற்றி விழிப்புணர்வு அடையாத மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுதான் இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம். அது மட்டும் இல்லாம நம்ம இதில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் பாத்தீங்க அப்படின்னா, எந்தவித தனி நபரையோ தனி அமைப்புகளையோ தாக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய நோக்கம் என்னைக்குமே கிடையாது. மாறாக அனைத்து மக்களுக்கும் அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதா இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் நம்மளுடைய யூடியூப் கமெண்ட் பாக்ஸ்ல நாகரீகமான முறையில், கண்ணியமான முறையில் நீங்கள் கேள்வி வைத்தீர்கள் என்றால் பதில் சொல்வதற்கு நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் அவர்கள் காத்திருக்கிறார்கள். நிச்சயமாக இதுக்குண்டான பதில்கள் கொடுக்கப்படும். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொளியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.